ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள அனுரகுமார திசநாயக்க பெரும்பான்மையான இலங்கை மக்களின் ஒப்பற்ற தலைவனாகவே பரிணாமம் பெற்று வருகின்றார். குறிப்பாக இலங்கை இளைஞர்களின் ஒரு கதாநாயகனாகவே அவர் மாறிக்கொண்டிருக்கின்றார். ஊழலை முற்றாகவே ஒழித்து விடுவதான அவரது பிரகடனங்கள், காலகாலமாக இலங்கையில் ஊறிப்போய்விட்டுள்ள பேரினவாதத்தை கக்காத அவரது பேச்சுக்கள், செயல்கள் தமிழ் முஸ்லிம் இளைஞர்களை கூட அவரை ஆசையுடன் திரும்பி பார்க்க வைத்து வருகின்றது. அனுர நடந்தால், இருந்தால், சிரித்தால் அனைத்துமே தலைப்புச் செய்தியாகி விடுகின்ற அளவுக்கு அனுர காய்ச்சல் இலங்கை முழுவதையும் இனமத பேதம் இல்லாமல் பிடித்தாட்டிக் கொண்டிருக்கின்றது. இலங்கையில் புரையோடி போய் கிடக்கின்ற ஊழலை முற்றாகவே அனுரவின் ஆட்சி முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் என்று உறுதியாக நம்புகின்றது இலங்கையின் அடுத்த தலைமுறை. என்னை பொறுத்தவரையில் அனுரவின் வருகையைத் தொடர்ந்து எமது அடுத்த தலைமுறையினர் மத்தியில் உருவாகி வருகின்ற அனுர தொடர்பான இந்த புதிய எதிர்பார்ப்பு அலையில் ஒரு சில நியாயங்கள் இருப்பதாகவே படுகின்றது. இலங்கையில் உள்ள அரச அலுவலகங்களாகட்டும், நிறுவனங்களாகட்டும், கட்டமைப்புகளாகட்டும், எதை எடுத்து நோக்கினாலும் ஊழல், ஊழல், ஊழல் மாத்திரம்தான். சாதாரண அலுவலக உதவியாளர் முதற்கொண்டு உயர் அதிகாரிகள் வரை ஊழல் இல்லாத ஒருவரை காண்பது என்பது இலங்கையில் அரிதிலும் அரிது. உதாரணத்திற்கு இலங்கையில் ஏராளமான கோழிப்பண்ணைகள் இருக்கின்றன. அந்த பண்ணைகளுக்கான கோழி தீனி வெளிநாடு ஒன்றில் இருந்துதான் இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்றது. அந்த கோழிகளுக்கான தீனியை நினைத்தால் இலங்கையிலேயே எம்மால் உற்பத்தி செய்துவிட முடியும். ஆனால் கோழி தீனி தயாரிக்கும் இயந்திரங்களை இலங்கைக்கு இறக்குமதி செய்ய அனுமதி இல்லையா? கோழி தீனியை ஒரு முக்கிய பிரமுகர் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்து வருவதன் காரணமாக இலங்கை போன்ற ஒரு நாட்டிற்கு தேவையான அத்தனை மின் உற்பத்தியையும் மின்காற்றாடி, சூரிய மின்சாரம், நீர்மின் உற்பத்தி நிலையம் போன்ற இலங்கையில் கிடைக்கும் வளங்களைக் கொண்டே தாராளமாக செய்துவிட முடியும். ஆனால் இலங்கைக்கு தேவையான மின்சாரத்தின் பெரும் பகுதி எரிபொருளின் ஊடாக தயாரிக்கப்படுகின்ற மின்சாரத்தில் தான் திட்டமிட்டு தங்க வைக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இலங்கையின் சில முக்கிய புள்ளிகள் எரிபொருளை இறக்குமதி செய்து லாபம் சம்பாதித்து வருவதன் காரணமாக. ஆக இலங்கை என்பது ஊழலில் திளைத்து போய் மீள முடியாத ஒரு ஊழல் புதையுழிக்குள் அமிழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு அரச அலுவலகத்தில் ஒரு ஊழியர் சாதாரணமாக 8 மணி நேரம் பணி செய்ய வேண்டுமானால் அவரது மனித உழைப்பு வெறும் 4 மணி நேரம் மாத்திரம்தான் உற்பத்திக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. ஊழல் நிறைந்த நிர்வாக கட்டமைப்பு காரணமாக வினைத்திறன் குறைந்த வேலையாட்கள் நிறைந்த ஒரு சமுதாயமாக இலங்கை உருவாகிவிட்டுள்ளது.
உலகிலேயே அதிக விடுமுறைகளை கொண்ட ஒரு நாடு இலங்கைதான். இப்படி இலங்கை பற்றி கவலை தரக்கூடிய 1000 உதாரணங்களை கூறிக்கொண்டே போகலாம். வைத்திய மாஃபியாக்கள், போதைப் பொருட்களை இலங்கைக்கு அரசியல்வாதிகளும் அரச இயந்திரமுமே கடத்தி வருவதான குற்றச்சாட்டுக்கள், இப்படி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான உதாரணங்களை கூறிக்கொண்டே செல்லலாம். உண்மையிலேயே இலங்கை போன்ற ஒரு நாடு இலங்கை முழுவதும் பரவி கிடக்கின்ற ஊழல் புற்றுநோயில் இருந்து மீண்டு வர வேண்டுமானால் அதற்கு ஒரு தலைமுறை தன்னை தியாகம் செய்ய முன்வர வேண்டும். அந்த தலைமுறை தமது சொகுசு வாழ்க்கை, படோபகார வாழ்க்கை முறை, சலுகைகள், நேரங்கள் என்று முழுவதுமாகவே அர்ப்பணிக்க முன்வந்தால் மாத்திரம்தான் இந்த நாடு குறைந்தது ஒரு சாதாரண நிலைக்காவது வந்து சேர முடியும். இலங்கை சிங்கள பௌத்தர்களுக்கானது மாத்திரமல்ல, இங்கு வாழுகின்ற அனைவருக்குமானது என்கின்ற எண்ணத்தில் ஒரு புதிய தலைமுறை உருவாகினால் மாத்திரம்தான் தடையில்லாத, திசை தடுமாறாத அந்த இலக்கினை இலங்கை வந்தடைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு நிறைந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கி முன்னகர்த்த வேண்டுமானால் அதனை தேசிய மக்கள் சக்தியை தலைமை தாங்கி நடத்தி வருகின்ற ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் மாத்திரம்தான் முடியும் என்று இலங்கை மக்கள் உறுதியாக நம்புகின்றார்கள். ஆனால் இந்த இலக்கை நோக்கி அனுரவினால் இலங்கையை முன்னகர்த்தி செல்ல முடியுமா? ஒரு தலைமுறையை அனுரவினால் தயார்படுத்த முடியுமா? காலாகாலமாக இனங்களாக, மதங்களாக, பிரதேசங்களாக பிரிந்து நின்று கொண்டிருக்கின்ற மக்களை இலங்கை என்கின்ற ஒரே அடையாளத்திற்குள் கொண்டு வர முடியுமா? இந்த இலக்குகளை நோக்கி இலங்கையை நகர்த்திச் செல்வதில் அனுரவுக்கு இரண்டு பிரதான சவால்கள் இருக்கின்றன. முதலாவது சவாலை பார்ப்போம். அனுர இலங்கை என்கின்ற வாகனத்தை இலக்கை நோக்கி ஓட்டவல்ல ஒரு சிறந்த ஓட்டுநர் என்றே வைத்துக் கொள்ளுவோம். அவரால் அது நிச்சயம் முடியும் என்கின்ற பெரும் தொகுதி மக்களின் எதிர்பார்ப்பையும் சரியென்றே வைத்துக் கொள்ளுவோம். ஆனால் தலை சிறந்த ஓட்டுநரான அனுர செலுத்த இருக்கின்ற வாகனம் துருப்பிடித்த ஒரு வாகனம் என்பதுதான் அவருக்கு இருக்கின்ற முதலாவது சவால். 4 டயர்களும் ஓட்டை, சில டயர்களுக்கு டியூபே இல்லை, பெட்ரோல் டேங்க் துருப்பிடித்து விட்டது, இயந்திரம் இன்றோ நாளையோ என்றிருக்கின்றது. இப்படி ஊழலை மாத்திரமே வாழ்க்கையாக பார்த்து பழகி போய்விட்டுள்ள சீர்திறன் இல்லாத வேலையாட்களை உதிரி பாகங்களாக கொண்ட ஒரு துருப்பிடித்த வாகனத்தை தான் அனுர ஓட்டிச் செல்லப் போகின்றார். உத்தமமான எண்ணங்கள் அவருக்கு இருந்தாலும், செய்தேயாக வேண்டும் என்ற ஓர்மம் அவரிடம் நிறைந்து காணப்பட்டாலும், அவர் செலுத்துவதற்கான வாகனம் திருத்தவே முடியாத அளவுக்கு துருப்பிடித்து விட்டுள்ளது என்பதுதான் அவர் முன்னால் உள்ள மிகப்பெரிய சவால்.
உதாரணத்திற்கு ஒரே ஒரு விடயத்தை மாத்திரம் சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன். இலங்கை என்பது இலங்கையில் வாழும் மூவினத்தவருக்கும் சமமானது என்கின்ற அனுரவின் வாதம் உண்மையானால், இனவாதத்தை ஒழிப்பது என்கின்ற அனுரவின் நகர்வுகள் உண்மையானால், இலங்கை ஒரு பௌத்த சிங்கள நாடு என்கின்ற கருத்துருவாக்கத்தில் இருந்து எப்படி இலங்கையை அவர் மீட்டெடுக்கப் போகின்றார்? இலங்கையின் தேசிய கொடியிலேயே மிகப்பெரிய ஆக்கிரமிப்பின் அடையாளம் இருக்கின்றது. இலங்கையின் அந்த தேசிய கொடியின் ஒரு மூலையில் தான் தமிழருக்கும் முஸ்லிம்களுக்கும் இடமே ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. கிறிஸ்தவர்களுக்கு அந்த கொடியிலே இடம் கூட இல்லை. இந்த அடிப்படை வேற்றுமையில் இருந்து எப்படி அவர் இலங்கையை மீட்டெடுக்கப் போகின்றார்? புதிய இனமாக இலங்கையரை எப்படி கட்டியெழுப்பப் போகின்றார்? தமது நாட்டின் தேசிய கொடியிலேயே தமக்கான இடத்தை தர முன்வராத ஒரு நாட்டுக்காக தமிழர்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் எப்படி தங்களை அர்ப்பணிப்பார்கள்? அனுர என்கின்ற சிறந்த ஓட்டுநர் ஓட்ட இருக்கின்ற வாகனத்தின் 4 டயர்களுமே ஓட்டை என்று நான் சற்று முன்னர் கூறியது இதனைத்தான். இலங்கையின் முழு சிஸ்டமுமே ஊழலால் நிறைந்திருக்கின்றது அல்லது இனவாதத்தில் திளைத்து போயிருக்கின்றது. அனுரவுக்கு இருக்கின்ற இரண்டாவது சவால் அயல் மற்றும் மேற்குலக நாடுகள். இந்து சமுத்திரத்தின் புவிசார் அரசியல் போட்டிக்குள் சிக்கப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற இலங்கை என்கின்ற நாடு ஒரு சிவப்பு சட்டைக்காரனின் கைகளுக்குள் செல்வதை இந்த நாடுகள் நிச்சயம் தமக்கான ஒரு அச்சுறுத்தலாகவே பார்க்கும். என்னதான் நடுநிலை அணிசேரா கொள்கை என்று ஆயிரம் காரணங்களை அனுர கூறினாலும் தம்முடன் இல்லாத ஒரு நாட்டை தனது எதிரியாகவே பார்க்கின்ற ஒரு ராஜதந்திரம்தான் இந்த நாடுகளுக்கு இருக்கின்றது. அப்படித்தான் அவை இலங்கையின் புதிய ஆட்சியை பார்க்கின்றன என்று கூறினார் இந்த நாடுகளின் ராஜதந்திரிகளுடன் நெருங்கிய தொடர்பை வைத்துள்ள ஒரு நண்பர். இன்னும் 6 மாத கால அவகாசம்தான் அனுரவின் ஆட்சிக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அந்த ராஜதந்திரிகள் எனது அந்த நண்பரிடம் தெரிவித்ததாக அவர் என்னிடம் கூறினார். மக்களின் அமோக ஆதரவை பெற்ற அனுரவை இனமத பேதம் இல்லாமல் அனைத்து தரப்பினராலும் ஆதரிக்கப்படுகின்ற அனுரவின் ஆட்சியை வெளிநாடுகளினால் இலகுவாக வீழ்த்திவிட முடியுமா என்கின்ற கேள்வி உங்களில் பலருக்கும் இந்த நேரத்தில் எழலாம். முடியும், அதற்கான அபாயம் இருக்கவே செய்கின்றது என்பதற்கு இலங்கையே ஒரு சிறந்த உதாரணம். எந்த மக்களின் ஆதரவுடன் கோட்டாபாய ராஜபக்ஷ ஆட்சிக்கு வந்திருந்தாரோ அதே மக்கள் கோட்டாபாயவை அடித்து விரட்டிய அந்த வரலாறு. அடுத்த உதாரணம் பங்களாதேஷ்.
இந்த இரண்டு நாடுகளையும் எடுத்து நோக்கினால் மக்களால் வாக்களிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் அந்த மக்களாலேயே விரட்டப்பட்ட ஒரே காட்சிகள். இந்த இரண்டு சம்பவங்களையும் இன்னும் சற்று உற்று நோக்கினால் இந்த இரண்டு சம்பவங்களிலுமே போராட்டத்திற்கான அறைகூவல்கள் யாராலுமே விடுக்கப்படவில்லை. எந்த தலைவனுமே அரசுகளுக்கு எதிரான அந்த போராட்டத்திற்கு அறைகூவல்களை விடுக்காத நிலையில் மக்களாகவே தாமாக முன்வந்து போராட்டங்களில் ஈடுபட்டார்கள். இலங்கையில் நடந்ததை எடுத்துக் கொள்ளுவோம். அரகல என்ற அந்த போராட்டம் எப்படி நடந்தது என்பதை கொஞ்சம் ஆழமாக சென்று நோக்கினால் எதிர்க்கட்சிகளும் சமூக தலைவர்களும் செய்ய வேண்டிய காரியங்களை சமூக வலைத்தளங்கள் தாமாகவே செய்திருந்தன. கூகுளின் அல்கரிதம் ஒரே காரியத்தை திரும்ப திரும்ப உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களது சிந்தனைகளை தூண்டி உங்களை போராட்டக் களங்களுக்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் நீங்கள் அந்த போராட்டத்திற்கு போகாவிட்டால் அல்லது போராட்டத்திற்கு சார்பான பதிவுகளை சமூக ஊடகங்களில் பதிவிடாது விட்டால் நீங்கள் தேசப்பற்று இல்லாதவர், ஊழலுக்கு சார்பானவர், ஒரு சமூக விரோதி என்பது போன்ற உணர்வை உங்களுக்கே ஏற்படுத்திவிடும் அளவுக்கு இலத்திரனியல் மாயை உங்களை கட்டுப்படுத்த ஆரம்பித்திருந்தது. போராட்ட களத்திற்கு சென்று போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுவது என்பது ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்டாகவே மாறியிருந்தது. ஆனால் இலங்கையில் என்ன நடந்தது என்று உண்மையான மனதுடன் பார்த்தால் எரிபொருளும் எரிவாயுவும் இல்லாத ஒரு நிலை இலங்கையில் மேற்குலகாலும் இந்தியாவினாலும் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருந்ததை அறிந்து கொள்ள முடியும். இலங்கையில் கோட்டா மாத்திரம் ஊழல் பேர்வழி அல்ல, ஆட்சியாளர்கள் அத்தனை பேருமே ஊழல் பேர்வழிகள் தான் என்பது உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஆனால் ஊடக இயந்திரம் உங்களை போராட்டம் என்கின்ற ஒரே புள்ளியை நோக்கி திரும்ப திரும்ப தள்ளிக் கொண்டிருந்ததால் இதனையும் நின்று நிதானித்து ஆராய்ந்து அறிந்து கொள்வதற்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. கோட்டா நாட்டை விட்டு தப்பியோடி ரணில் ஆட்சிக்கு வந்த அடுத்த நிமிடம் இலங்கையின் மூலை முடுக்குகளுக்கெல்லாம் எரிபொருளும் எரிவாயுவும் மின்சாரமும் சென்றிருந்தது உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கின்றேன். ரணில் ஆட்சிக்கட்டில் ஏறிய அன்றைய இரவே இலங்கையின் பொருளாதாரம் மாற்றமடைந்தது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை ஊடகங்கள் இலங்கை முழுவதும் ஏற்படுத்தியிருந்தன. ரணில் பதவிக்கு வந்த அந்த மாலை பொழுதிலேயே அவர் தினை விதைத்து நள்ளிரவில் அதனை அறுவடை செய்து அதிகாலையில் அதனை விற்று மறுநாட்காலை பணம் சம்பாதித்து நாட்டை காப்பாற்றியது போன்ற ஒரு தோற்றப்பாட்டிற்குள் மக்கள் கவனமாக கொண்டு செல்லப்பட்டிருந்ததை மனங்களில் மீட்டு பார்த்தால் மாத்திரம்தான் உங்களால் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இதுதான் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட, மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு ஆட்சியை கலைப்பதற்காக நாடுகள் கையாண்டு வருகின்ற ஒரு தந்திரம், ஒரு டெம்ப்ளேட். இலங்கையில் 2022ஆம் ஆண்டு பரீட்சித்து பார்க்கப்பட்ட அந்த டெம்ப்ளேட் தான் வங்காளதேசில் மறுபடியும் பரீட்சித்து பார்க்கப்பட்டது. இலங்கை டெம்ப்ளேட்டுக்கு ஊழல், பொருளாதாரம் என்கின்ற சாயம் பூசப்பட்டிருந்தது. வங்காளதேசில் இந்திய விரோத சாயம் பூசப்பட்டிருந்தது. இப்படியான அனுபவ பின்னணியுடன் தான் அனுரவுக்கு அயல் நாடும் மேற்குலகும் கொடுத்திருப்பதாக கூறப்படுகின்ற அந்த 6 மாத கால அவகாசம் என்கின்ற சவாலை இலங்கை மக்கள் எதிர்கொள்ள வேண்டும். சரி, இதில் தமிழ் மக்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த விடயத்தை தமிழ் மக்கள் எப்படி கையாள வேண்டும்? இரண்டு நாடுகளுக்கிடையே சண்டைகள் மூளுகின்ற போது மூன்றாவதாக இருக்கின்ற நாடுகள் சொல்லுமே ஒரு வாக்கியம், நிலைமைகளை உன்னிப்பாக கூர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற வாக்கியம். இப்போதைக்கு அந்த வாக்கியத்தை கூறிக்கொண்டிருப்பதுதான் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் சிறந்த ஒரு ராஜதந்திரம். வடக்கு கிழக்கில் அனுர தொழிற்சாலைகளை கட்டுகின்றாரா அல்லது விகாரைகளை கட்டுகின்றாரா என்று பார்த்துவிட்டுத்தான் தமிழ் மக்கள் கருத்து கூற முன்னகர வேண்டும். ஒருவேளை நீங்கள் 40 வயதை கடந்தவர் என்றால் 1994ஆம் ஆண்டில் சமாதான புறாவாக வந்த சந்திரிகா பற்றியும் அவரது சமாதான தோற்றத்தில் மயங்கி தமிழ் மக்கள் சந்திரிகா சேலை, சந்திரிகா காப்பு என்று பெயர் சூட்டி கொண்டாடிய அந்த காலத்தையும், அதன் பின்னர் அந்த சமாதான புறா எப்படி கழுகாக மாறி நவாலியில் குண்டு வீசி சூரிய கதிரால் யாழ்குடாவை சுட்டெரித்தது என்கின்ற வரலாறுகளையும் நேரம் கிடைக்கின்ற போது இந்த 2K கிட்ஸுடன் கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்கள்.